ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவானோட பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம். ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது நீள்வட்ட பாதையில் இந்த பூமி சுழல்றதுனால தான் இந்த இது. அந்த வகையில் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் 17/7/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் கடக ராசியில், அதாவது சந்திர பகவானின் ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுறது. 6 மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். எல்லாமே புண்ணிய காலம் தான். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது முதல் மாதம், கடக மாதத்தில் தான் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்ண போகிறார். அந்த வகையில் 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். எதுக்கு இவ்வளோ நாள் தான், கொஞ்சோண்டு நாள் அப்படின்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில் வரும். மீதி 3 பாதம் மிதுன ராசியில் போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலே இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூழ் வார்க்கிறது அது இதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து ஆவணி மாதம் பிள்ளையார் வந்துடுவார். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருது. அந்த வகையில் இந்த கடகராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பகவானோட ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா, ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்மளோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அது என்ன வகையான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக.
மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்காக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. இதை வந்து தினந்தோறும் ஒரு 11 தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணினு வச்சுக்கோங்க. 2 ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் கடகராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் சூரிய பகவானோட பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னா பஞ்சமாதிபதி. சூரிய பகவான் பஞ்சமாதிபதி அப்படிங்கும்போதே அதுவும் ஆத்மகாரகன் பஞ்சமாதிபதியாக அமைஞ்சது ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியே அவர் தான். பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் என்னென்ன நல்லா பலாபலன்கள் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ அப்படியே உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும். நல்லது பண்ணினா நல்லது, அதனால தான் நல்லது பண்ணணும்னு சொல்கிறது. நல்லது அப்படிங்கிறது என்னென்னா தான தர்மங்கள் எல்லாமே அதுதான் விசேஷம். அந்த வகையில் பஞ்சமாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துல இருந்துட்டு உங்களோட தைரியத்தை உத்வேகத்தை கொடுத்தார். ஒரு எடுக்கிற காரியங்களில் ஒரு முயற்சிகளை அற்புதமாக கொடுத்து வெற்றியடைய வைத்தார். அதேமாரி உடன்பிறப்புகளின் வழியில் சில நன்மைகளையும் கொடுத்தார். ஓரளவுக்கு பரவாயில்லை. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துக்கு வந்துடுவார். நாலாம் இடம் அப்படிங்கும்போதே கேந்திரஸ்தானம், கேந்திர பலம் பெறுகிறார். ஏன்னா கடகராசி வந்து அவருக்கு நாலாம் இடம் அப்படிங்கும்போதே சந்திர பகவானோட வீடு. சந்திர பகவான் சூரிய பகவான் ரெண்டும் ஒரு இதுதான், அந்யோன்யம் தான். கரெக்டாக? ஏன்னா சூரிய பகவான் தந்தையார் அப்படின்னா சந்திர பகவான் தாயார். அந்த ஆக முதல்ல அந்த சந்திர பகவானோட இடத்துல இந்த சூரிய பகவான் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சொத்து சேர்க்கை அமையும். ரொம்ப நாளாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தேன்னா அந்த திட்டம் போட்டிருந்தா அதுக்காக எல்லா மேஷராசி என்பவர்களுக்கும் சொத்து சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. சரியா? மாச சம்பளக்காரா இருப்பார், என்ன அவள் வாடகை வீட்டில் இருப்பார், என்ன சொத்தை பற்றியே நினைக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது அவள் என்னத்தை பண்ணுறது? பட் இந்த சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு கடன் இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பா, அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வீடு வாகனம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. வாகனத்தை மாற்றிடலாம், புது வாகனம் வாங்கலாம், இல்லைன்னா இந்த பழைய வாகனத்தையே ஒரு மராமத்து செய்யலாம், பராமரிப்பு செலவுகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கிட்டு அது முன்னேறலாம். சரியா? அதே மாதிரி உத்தியோகத்தில் இடமாற்றம் எளிமையாக கிடைக்கும். ரொம்ப நாளாக வேறு வேலைக்கு போகலாம், இந்த வேலையில் கொஞ்சம் மத்தியமமாக இருக்குது, ஒரு பலன்கள் வரல, ஒரு இதெல்லாம் இருக்காது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நீங்கள் ஒரு வேலை தேடினால் அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா இந்த சூரிய பகவான் ஆளுமை நிறைந்த ஒரு கிரகம். அந்த கிரகத்தின் பார்வையால் தான் எல்லா கிரகமுமே இயங்குறது, மீதி இருக்கக்கூடிய 6 கிரகங்களும். அதனால நீங்க இந்த பஞ்சமாதிபதி உங்களுக்கு சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல இருக்கிறது அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த நேரத்தில் உறவினர்களின் வருகை இருக்கும் வீட்டில், அதனாலே கொஞ்சம் சந்தோஷமான ஒரு சூழல்லாம் இருக்கும். எப்போவுமே கெஸ்ட்டு வந்தாலே ரொம்ப இதுவாக இருக்கும். ஒர்ஸ்டான கெஸ்ட்டு வந்தால் தான் பிரச்சனை, நல்ல கெஸ்ட்டு வந்தால் சூப்பர் தான், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 17/7/2025 முதல் 19/7/2025 9, 12 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். தந்தையார் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பாராத ஒரு சில செலவுகள் உங்களுக்கு வரலாங்க.
எது எதிர்பாராத செலவு எதை வேணாலும் இருக்கலாம். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, அந்த மருத்துவ செலவுகள் வராது. சரியா? அதனால் இந்த மறைந்த சில வேலைகள் உங்களுக்கு அற்புதமாக நடைபெறும். அடுத்தபடி 20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் 10, 11 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஒத்து வராது. தந்தையார் மகன் தான் இருந்தாலும் ஒத்து வராது. ஏன்னா இந்த தந்தையார் வந்து ஆளுமை, மகன் வந்து எப்படி இருந்தாலும் வேலை செய்யணும், உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர் இந்த சனீஸ்வர பகவான். என்ன ஆனால் சூரிய பகவான் அதுக்கு ஆப்போசிட். எப்படின்னா ஆளுமை, தான் தான் பெரியவன் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் இந்த கான்ட்ரவர்சி. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஜீவனாதிபதியும் லாபாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் பூஷ நட்சத்திர காலில் வரும்போது நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். ஏன்னா ஒரு சொத்து வாங்கணும், அந்த வெறி, அதனாலேயே கடுமையாக உழைக்கணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க, வெற்றி அடையும். தொழில் வியாபாரம் உத்தியோகம் எல்லாமே. ஏன்னா லாபம் வரத்துக்கு என்னென்ன முயற்சிகளை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவீங்க. அடுத்தபடியாக 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் 3, 6 கூடிய அதிபதி புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இவர் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உங்களுக்கு அறிவுத்திறன் விருத்தியாகும். புத பகவான் அறிவுத்திறன் அப்படி எதை வச்சு எப்படி பண்ணினா விசேஷம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்து அதிபதி, சகாயாதிபதி, அதே சமயம் பகைரோண ரோகாதிபதி, 3, 6 கூடிய அதிபதி. உத்தியோகத்தில் என்ன செஞ்சால் நமக்கு ஒரு வெற்றி, மறைமுக எதிர்ப்புகள் அடி தூள் கலப்பி போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆளுமை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த நேரத்தில் புதுசாக வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அறிவுத்திறன் நல்ல விருத்தி அடையும். இந்த நேரத்தில் படிக்காத குழந்தைகள் கூட நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ படிக்கிற குழந்தைகள் இன்னும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா ஆளுமை நிறைந்த ஒரு கிரகம் அறிவுபூர்வமான ஒரு கிரகத்தின் சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்போ கண்டிப்பாக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அந்த குழந்தைகளுக்கெல்லாம், படிக்கிற குழந்தைகளுக்கு நல்லபடியான ஒரு முன்னேற்றம் அருமையாக வரும். இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாற்றங்கள் இருக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கலைத்துறை நண்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் இந்த மாதம் கண்டிப்பாக தட்சிணாயன புண்ணியகாலம் ஆரம்பம், ஆடி மாதம் என்ன பண்ணணும்? ஞாயிற்றுக்கிழமை 6லேருந்து 7 கோதுமை தானம். உங்களால் இயன்ற சக்தி, உங்களால் இயன்ற சக்தி 1 கிலோ 10 கிலோ நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். உங்களால் என்ன முடியறது, ஒரு 100 கிராம் முடியறதா வாங்கி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6லேருந்து 7 கோதுமை தானம் பண்ணுங்க, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சரியா? இந்த தானம் பண்ணுறதுனாலே உங்களுக்கு ஒரு சிறப்பான சூழல் கண்டிப்பாக அமையும். ஆக இந்த பஞ்சமாதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு சுகங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.